வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சாம்பார் பொடி தான் பார்க்க போகிறோம். இது வந்து டிஃபன் சாம்பாருக்கும் நம்ம அந்த பொடி சேர்த்துக்கலாம். நார்மலாக வைக்கிற ரைஸுக்கும் இது அந்த சாம்பார் செய்வோம்ல, அதுக்கும் இந்த பொடியை சேர்த்துக்கலாம். அதை மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு சாம்பார் பொடி ரெடி பண்ண போகிறேன். அதை வறுத்து அரைக்க போகிறேன். அது நம்ம மிக்சியாலேயே அரைச்சிக்கலாம். நிறையா வேணுங்கும்போது மிஷினில் கொடுத்து நீங்கள் அது மாதிரி அரைச்சிக்கலாம். வாங்க, இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு வாணல் வச்சுட்டேன். நல்லா வாணல் காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க, நிறையா சேர்க்காதீங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கக்கூடாது. வேணும்னா நீங்கள் வெறும் வாணல்லே இதை வந்து வறுத்துக்கலாம். நம்ம வந்து பெருங்காயம் மிளகாயெல்லாம் வறுபடும் போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்தா தான் அது நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிஷினில் அரைக்கணும்னா நம்ம வெறுமனேன்னு வாணலில் வறுத்துட்டு பெருங்காயத்தை மட்டும் நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு நான் இந்த அளவுக்கு பெருங்காயத்துண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ பெருங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டுட்டு ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, சிம்மிலே வச்சு நல்லா பொரிய விடணும் அதை. இப்போ இதை எடுத்தாச்சு. இதில் கடலைப்பருப்பு இதில் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் வறுபட லேட்டாகும், அதனால் நான் கொஞ்சம் முன்னாடியே சேர்த்துட்டேன். இதை எல்லாமே வந்து தீயை வந்து சிம்மில் வச்சே செய்யுங்க. இப்போ இது நல்லா ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டுட்டு பாருங்கள். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் நடுப்புற அப்படியே கொஞ்சம் கேப்பு இடம் விட்டுக்குங்க. இதை அப்படியே ஒதுக்கி விட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரொம்ப சேர்க்கக்கூடாது, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கம்மியாகவே தான் நான் சேர்க்குறேன். பாருங்கள், ரொம்ப சேர்த்தா கசப்பு வந்துடும். ஒரு எண்ணி ஒரு 10 இருக்கும், அவ்வளோதான் சேர்க்குறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இதில் வறுபடணும், அதனால் இதில் நான் சேர்த்துட்டேன். மிளகு ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சீரகம் 1 ஸ்பூன். மல்லி நல்லா இதில் வந்து 1 கப்பு நான் சேர்த்துருக்கேன். வரமல்லி சேர்த்துருக்கேன் அதில். இதை நல்லா அப்படியே வறுத்து விட்டுருங்க. இதுலேயே வந்து நான் மஞ்சத்தூளுக்கு பதில் மாதிரி மஞ்சள் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மஞ்சள் எடுத்து சேர்க்கும்போது நல்லா ஒரு கலர் கொடுக்கும் அது உங்களுக்கு. அதில் நான் இந்த பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் மிளகாய் உங்களுக்கு காரம் எவ்வளோ தான், நான் 1 கப்பு மல்லி சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு 6-7 வரமிளகாய் சேர்க்குறேன். நம்ம இதில் வந்து சாம்பார் தூள், அதாவது வேறு எந்த மிளகாத்தூளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் மிளகாய் கூடுதலாகவே நான் சேர்த்துருக்கேன். கலருக்கு காஷ்மீர் மிளகாய் ஒரு 3 சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ இதையும் எல்லாம் ஒன்றா வறுத்து விட்டுருவோம்.
இப்போ இதில் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை இது சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் சாம்பார். இது வந்து நம்ம டிஃபன் சாம்பாருக்கும் ஊற்றும் போது நல்லாயிருக்கும் இந்த வாசனை. ஒரு டிஃபன் சாம்பார் வைக்கும்போது ஒரு ஸ்பூன் சேர்த்தாவே போகிறோம். இது நீங்கள் நிறையா அரைக்கணும், நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ மிளகா அளவுக்கு அரைக்கணும்னா நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிங்க. இது நான் கொஞ்சமாக செஞ்சு காட்டுறதுக்காக கொஞ்சமாக அதை வந்து வறுத்துட்டு செய்கிறேன். அந்த மிக்சியில் தான் நான் இப்போ வந்து அரைக்க போகிறேன் அதை. இதை வந்து இப்போ கடைசியில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது வந்து சோம்பு ரொம்ப பேர் சேர்க்க மாட்டாங்க. இதில் நீங்கள் வந்து சோம்பு சேர்த்து இதை செஞ்சு பாருங்கள். இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா எல்லாமே நல்லா வறுபட்டுட்டு இது மாதிரி சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும். ரெண்டாவது சிம்மில் வச்சு வறுக்கும்போது எல்லாமே ஒரே இதாக ஒத்தரணையாக வறுபட்டு வரும். இதில் இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அதிலே வைக்கக்கூடாது. இது வந்து நல்லா ஆறணும். இது அதே வானலில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி. இது எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம வந்து தூள் வந்து சாம்பார் பொடி வந்து நல்லா வழுவழுன்னு மைய நல்லா வழுவழுன்னு இருக்கும். சாம்பார் நம்ம வைக்கும்போது ஒரு தடுப்பு தன்மை கொடுக்கும் இது. அதனால தான் நிறையா சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை வந்து வெறும் வானல்லையே நம்ம வறுக்கணும். இதை அரிசி நல்லா வறுபட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா வந்து நம்ம ஆற விட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து இட்லி சாம்பாருக்குன்னா கொஞ்சம் கரகரன்னு அரைப்பாங்க. இது வந்து நம்ம சாம்பாருக்கு சேர்க்கறதுனால, சாதத்துக்கு உள்ள சாம்பாருக்கு சேர்க்கறதுனால கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை அப்படியே ஆற விட்டு நான் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்சியில் நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், மிளகாத்தூள் மாதிரியே தான் நைஸாக அரைச்சிருக்கேன். நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்ததுமே நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா அது கெட்டுலாம் போகாது, மண்டுலாம் பிடிக்காது. நம்ம வறுத்துருக்கிறதுனால அப்படியே ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இல்லை அப்படியே இருக்கும் நம்ம அரைச்சது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு சாம்பார் பொடி.
இல்லை நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டு வச்சாவே போகிறோம், நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து இட்லி சாம்பார் வைக்கும்போது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். அது நம்ம பச்சை மிளகாலாம் அந்த இட்லி சாம்பாருக்கு எப்பயுமே காரம் கம்மியாக தான் நம்ம வைப்போம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போகிறோம். நார்மலாக வைக்கிற சாம்பாருக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு சாம்பார் உங்களுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குற மாதிரியே தான் இதை அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இதை வந்து நீங்கள் பருப்பு சாதம் வைக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் இந்த பொடியை போட்டு சேர்த்து வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த சாதம். அது இந்த பொடிக்கும் அந்த சாதத்துக்கு பருப்பு சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். அது இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த சாம்பார் தூள் வந்து நீங்கள் வந்து பொரிச்ச குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்குலாம் மசாலா போட்டு செய்வோம், அதுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதோட வாசனை நல்லா அந்த மல்லிலாம் நம்ம வறுத்து கருவேப்பிலை அதெல்லாம் வறுத்துட்டு நம்ம அரைச்ச வாசனை தனியாக இருக்கும். அந்த மாதிரி பொரியலுக்கு எல்லாத்துக்குமே இந்த பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். செஞ்சு பாருங்கள். அது மாதிரி ஒரு டைம் இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரசித்து ரசித்து சமைங்க, ருசிச்சு ருசித்து சாப்பிடுங்க. Thank you.